உச்சநீதிமன்ற வழக்கின் விசாரணையில் தேர்தல் ஆணையம் தந்த பதிலை கேட்டு திமுகவும் விசிகாவும் பதறுவதற்கான காரணம் என்ன? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களும் பாமக வேட்பாளர்களும் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தோத்ததற்கான காரணம் இதுதானா? திமுக கூட்டணி வாக்கு திருட்டு அரசியலில் மும்முரமாக ஈடுபடுகிறதா? பல சந்தேகங்களை எழுப்பியிருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பதட்டமும் திமுக கூட்டணியுடைய பதட்டமும். பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. தமிழ்நாட்டைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் உச்சநீதிமன்றத்துல தொடுத்த வழக்கின் விசாரணையில தேர்தல் ஆணையம் தந்த பதிலை கேட்டுத்தான் திமுக கூட்டணி ஆடி போயிருக்கு. அதற்கு திமுக கூட்டணி ஆட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அப்படி நடந்தா அதுல நல்ல விஷயம் தானே நடக்கணும். இதைத்தான திமுகவும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் அதை செஞ்சா ஏன் ஏத்துக்க மாட்டோம் அந்த திமுக கூட்டணி என்கின்ற பல்வேறு சந்தேகங்களை எழுப்புது இந்த விஷயம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல பல தொகுதிகள்ல சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுகவையும் பாமகவையும் தோற்கடித்து திமுக இப்படித்தான் ஜெயிச்சுதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பெரிய தலைவலியா சார் இருப்பார் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால அது ஒரு சார்னு நினைச்சோம், இல்ல ரெண்டு சார்னு இப்பத்தான் புரியுது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலே நடந்த பாலியல் கொடுமைக்கு யார் அந்த சார்னு கேள்வி கேட்டிருந்தோம். இன்னைய வரைக்கும் அந்த சாரை இந்த திமுக ஆட்சி கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்கும் கண்டுபிடிக்காது. இத மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் தேர்தல் நேரத்துல மக்கள் அதற்கு பதில் சொல்லுவாங்க. அந்த ஒரு சார் இவர்களுக்கு தலைவலியாக இருப்பாங்க. இன்னொரு சார் யார்? இன்னொரு சார் யார்? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இது நிச்சயமா திமுகவுக்கு பெரிய தலைவலியா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியா என்பது ஆகப்பெரிய ஜனநாயக நாடு என்றுதான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த ஜனநாயகத்தின் மீதான கேள்வியைத்தான் திமுக வெகு நாட்களாக எழுப்பிட்டு இருந்துச்சு. வட மாநிலங்கள்ல வாக்கு திருட்டு அரசியல் நடக்குது என்று திமுக சொல்லிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு வழக்குல அதையெல்லாம் ஒழிக்கத்தான் நாங்க இந்த வேலைகளெல்லாம் தேர்தல் செஞ்சுட்டு இருக்கிறோம் தேர்தல் ஆணையம் சொன்னா அதை ஏற்க மறுக்கிறதுக்கான காரணம் என்ன? திமுக கூட்டணி பதறுவதற்கான காரணம் என்ன? சரி, நம்ம விரிவாவே பார்ப்போம். டி நகர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யநாராயணன் அவர்கள், அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல, வெறும் நூத்தி சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை ஜே கருணாநிதி அவர்களிடம் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அவர் தான் உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடுத்தார். அந்த வழக்க தன்மையானது என்னன்னா, எங்க சட்டமன்ற தொகுதியில வாக்கு திருட்டு நடந்திருக்கு, கள்ள ஓட்டு, அதாவது ஓப்பனா சொன்னா கள்ள ஓட்டு போட்டு திமுக ஜெயிச்சிருக்கு. இறந்தவருடைய ஓட்டும் வாக்குப்பட்டியல்களை வெளியூர்ல இருக்கக்கூடியவர்களுடைய ஓட்டும் இங்க மறைமுகமாக போடப்பட்டதன் காரணமாகத்தான் நான் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தோத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு பல தொகுதிகளில் எழும்பியிருந்ததை நம்ம கவனிக்க முடியும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் ஐந்து பேர் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தோத்திருந்தாங்க, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஐநூறு அப்படின்ட்டு. அதே மாதிரி அதிமுகவை சேர்ந்த பத்து பேர் உட்பட பலரும் அதே சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தாங்க, தோத்திருந்தாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம் சத்யநாராயணன் போட்ட வழக்கோட ஒப்பிட்டு பார்க்கிறப்ப பல சந்தேகங்களை எழுப்புது. ஒரு சதவீத வாக்குகள் வித்தியாசத்துல தான் திமுக ஆட்சியை முடிச்சது. அதிமுக கூட்டணி பத்து வருஷம் ஆட்சியில இருந்தா கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலத்தோடும் மிகப்பெரிய ஒரு கூட்டணி பலத்தோடும் திமுக மீது மக்கள் இருக்கக்கூடிய வெறுப்போடு பத்து வருஷம் அவங்க ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் ரெண்டாயிரத்தி ஆறுல செஞ்ச அவங்களுடைய அராஜக வெறுப்போடு காரணத்தாக மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசம் தான் திமுகவுக்கு வெற்றி கிடைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அது வெற்றி கொடுக்கப்பட்டதா இல்ல பிடுங்கப்பட்டதா என்கின்ற சந்தேகம் இந்த வழக்கின் மூலமா எழுந்திருக்கு. இந்த வழக்குல தான் தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆஹ் இந்த நபர் கவலைப்பட தேவையில்லை, இந்த இனி வரும் தேர்தல் அப்படி நடக்காது, அதற்கான உத்தரவாதத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்கிறோம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமாக, அதாவது எஸ்ஐஆர் சார் மூலியமாக நாங்க இறந்தவர்களோட ஓட்டு, அந்த தொகுதியில் வாழாதவர்களுடைய ஓட்டு, டபுள் என்ட்ரி ஆகி இருக்கக்கூடிய ஓட்டு, இதையெல்லாம் ஆய்வு செய்து அதையெல்லாம் நாங்க விலக்கிடுவோம் அப்படின்னு அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒரு பதில சொல்லியிருக்கு. வெளிப்படையாக பார்த்தா ஒரு நல்ல விஷயம்தான். கள்ள ஓட்டு போடுவதையும் திருட்டு ஓட்டு போடுவதையும் இறந்தவருடைய ஓட்டு போடுவதையும் இதை தடுக்கக்கூடிய விஷயம்தான். இதை வரவேற்கணும். இதைத்தான் திமுக வட மாநிலங்கள்ல சொன்னிச்சு. ஆனால் இப்ப நேற்றைய தினம் அவசர அவசரமாக விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக தலைவருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்திருக்கிறாரு. இந்த எஸ்ஐஆர், இந்த வழக்கின் ஒட்டி வரக்கூடிய அந்த எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் அனுமதிக்க கூடாது. அப்படி அனுமதிச்சோம் அப்படின்னா அவர் சொல்றக்கூடிய எப்பயுமே இவங்க சொல்லுவாங்கல்ல, இப்படியெல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களுடைய ஓட்டும் பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டையும் நீக்கிடுவாங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஒரு கதை சொல்றாரு. இது என்னங்க ஒரு அராஜகமா இருக்கு. நீ ஓட்டு போடுறப்ப அவனுடைய ஓட்டு அங்க இல்லைன்னா நீங்க சொல்ற மாதிரி பெரும்பான்மையாக நீக்கிட்டானா ஒரு பெரிய புரட்சி ஆயிடாதா? அது பெரிய புரட்சி ஆயிடாதா? பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டும் இஸ்லாமியருடைய ஓட்டும் எப்படி நீக்கிட முடியும் தேர்தல் ஆணையத்தால்? குறைந்தபட்சத்துக்கு சொல்றேன், அப்படி நீக்கிருந்தாங்க அப்படின்னா தொகுதிக்கு ஒரு ஆயிரம் பேர் ஓட்டை நீக்கிட்டா கூட எங்க ஓட்டுலாம் எங்கெங்க போயிடுச்சுன்னு ஆயிரம் பேர் கேட்டாங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பேர், அது ஒரு பெரிய புரட்சி ஆயிடும். அப்படியெல்லாம் நீக்கிட முடியாது. ஆனால் விசிகாவுடைய தலைவர் எழுப்பக்கூடிய கேள்வி நமக்கு என்ன சந்தேகத்தை எழுப்புதுன்னா, ஏன்னா அவர்களுமே கூட திருப்போரூர் தொகுதியில சொற்ப வாக்கு வித்தியாசம் தான் ஜெயிச்சாங்க. அப்ப இவர்களும் திமுக கூட அந்த கள்ள வேலைகளை செஞ்சாங்களோ என்கின்ற சந்தேகத்தை எழுப்புது. இவர்கள் நுட்பமாக சொல்லக்கூடியதுமே அதுதான், அதுவாதான் இருக்குது.
இப்படியான ஒரு தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியத்துல ஒரு தீவிர திருத்தத்தை கொண்டு வந்தா நம்ம சேர்த்து வச்சிருக்கக்கூடிய திருட்டு ஓட்டு, கள்ள ஓட்டு எல்லாம் காணாமல் போயிடும். இதை நம்பித்தானே திமுக இருக்குது, அதற்கு வழி இல்லாமல் போயிடும்னு பதட்டப்படுதா விசிகா என்கின்ற கேள்வி இதுல இருந்து எழும்புது. ஒரு ஜனநாயகத்தை காபந்து செய்ய வேண்டிய தலைவர்கள் என்ன செய்யணும்? வாக்கு சீட்டுல வாக்காளர் பட்டியல்ல சரிபடுத்தணும் என்பதுதான் அவருடைய அழுத்தமா இருக்கணும். ஆனால் எங்களுக்கு தேர்தல் ஆணையத்து மேலேயே நம்பிக்கை இல்லை, அவர்கள் வந்து இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னா விசிகா காரங்களையும் திமுக காரங்களையும் வச்சு செஞ்சிட சொல்லலாமா? தேர்தல் ஆணையத்து மேலே தான் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லையே, தேர்தலையே கலைச்சிடலாமா? அவங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். அடுத்து இன்பநிதியை ஆட்சியில் அமர வச்சு செங்கோலை கொடுக்கலாம். இது என்ன ஒரு நடைமுறை, என்ன ஒரு வரமுறைன்னு தெரியல. இது அபத்தமான ஆபத்தான ஒரு விஷயமாக இருக்குது, ஆபத்தான ஒரு விஷயமாக இருக்குது. தொகுதிக்கு சராசரியாக ஐந்துல இருந்து பத்து சதவீதம் வரைக்குமாக இந்த திருட்டு ஓட்டுக்கள், இறந்தவர்களோட ஓட்டுக்கள், முறைகேடாக சேர்க்கப்பட்ட ஓட்டுகள் இருக்குன்னு சொல்றாங்க. நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாருங்க, தொகுதியில அந்த ஐந்துல இருந்து பத்து சதவீதம் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும், வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். அப்புறம் என்ன ஜனநாயகம்? நான் என்னதான் ஓட்டு போட்டாலும் நீங்க சூழ்ச்சி செய்து ஆட்சிக்கு வந்துடுவீங்க அப்படின்னா இது ஜனநாயக நாடே இல்லையே, ஜனநாயகமே கிடையாது. தேர்தல் ஆணையமே அதை திருத்தணும்னு முற்பட்டா அதை நாங்க தடுப்போம், அது அதை ஏற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்வது என்பது அராஜகத்தின் உச்சம் இல்லையா? அராஜகத்தின் உச்சம் இல்லையா? விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்வது போல கற்பனை கெட்டாத ஒரு விஷயம். அப்படியான வாக்க நீக்கிட முடியுமா? அப்படி வாக்க யாராவது நீக்கிட முடியுமா சொல்லுங்க? ஒரு ஒரு ஓட்டை நீக்கிறா கூட இன்னைக்கெல்லாம் ஒரு பிரச்சனையாகுங்க. என் ஓட்டு ஏன் இல்லைன்னு கேள்வி கேட்கலாம், என் ஓட்டு ஏன் இல்லைன்னு கேள்வி கேட்கலாம். ஏன் அப்படியே தான் இருந்துச்சுன்னா இந்த வாக்காளர் பட்டியலே திருத்தத்துல யாரோடைய ஓட்டு இல்லையோ சேர்த்துக்கலாமே, சேர்த்துக்கலாம் இல்ல? ஏன் அதையெல்லாம் இது பண்ணல? எப்படி அதாவது இந்த தேர்தல் வருதுன்னா டிசம்பர் மாசத்துல நவம்பர் மாசத்துலயும் ஒரு முகாம் அமைத்து வாக்காளர் பட்டியல பேர் சேர்க்கறதையும் நீக்கிறதுக்குமான வேலைகளை தேர்தல் ஆணையம் செய்யும். அப்படி நீ உங்களுக்கு நீக்கப்படுதுன்னு சந்தேகமா இருந்தா நீங்க அந்த வேலையை செய்யலாம்ல. நீக்க கூடாது, என் ஓட்டு இருக்கான்னு பாக்கணும், நல்லா பாருங்க, தேர்தல் ஆணையம் இப்படியான வேலைகளை செஞ்சிடும் அப்படின்னு நீங்க உங்க சந்தேகமா இருந்துச்சுன்னா உங்க ஓட்டு இருக்கான்னு உறுதிப்படுத்திக்கலாம் இல்ல? நீங்க அப்புறம் கேட்கலாம்ல, வழி இருக்கா இல்லையா? ஏன் இப்படியான வேலையை செய்யணும்? அப்ப திமுக வடமாநிலங்கள்ல குற்றம் சொல்ற திமுக தமிழ்நாட்டுல வாக்கு திருட்டு அரசியலை ஈடுபடுதோ என்கின்ற பெரும் சந்தேகம் எழும்புது, பெரும் சந்தேகம் எழும்புது. இந்த ஆண்டோடு திமுகவுக்கு முடிவுரை எழுத வேண்டிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் கடைசி அத்தியாயம் திமுகவுக்கு. ஆனால் அவர்கள் எந்த எல்லைக்கும் சென்று ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பது இதன் வாயிலாக நம்மளுக்கு அச்சத்தை ஏற்படுத்துது. எல்லா கட்சிக்காரர்களும் சரி, மிக தீவிரமாக மிக தீவிரமாக வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல பல தடவை வெற்றி வாய்ப்பை இழந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
இருபத்தி மூன்று தொகுதிகள் பெற்று இருபத்தி ஏழு தொகுதிகள் பெற்று இருபத்தி மூணு எம்எல்ஏ இருபது எம்எல்ஏ வாங்கின பாட்டாளி மக்கள் கட்சி மிச்ச தொகுதியில ஏன் ஜெயிக்கலான்னு பார்த்தாலும் அது சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தான் இருக்கும். கடந்த முறை ஐந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல நம்ம சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். இது இது எல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவாகத்தான் இருக்கும், இதுவாகத்தான் இருக்கும். அதனால அனைத்து கட்சியினரும் சரி, அனைத்து கட்சியினரும் வாக்காளர் பட்டியல் வேலையை, வாக்கு சேகரிப்பு வேலையை, வாக்காளர் பட்டியல் திருத்த வேலையில மும்முரம் காட்டணும். களத்துல செய்யக்கூடிய வேலையை தாண்டி அந்த வேலை ரொம்ப முக்கியம். ஏன்னா இவர்களே அப்பட்டமாக வந்து எங்கப்பா குதிரைக்குள்ளார் இல்லைன்னு சொன்ன மாதிரி தான் அந்த ஸ்டேட்மெண்ட். அவர்கள் அச்சப்படுவதற்கான பதட்டப்படுவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தா இதுவாத்தான் இருக்கும். அதனால் வாக்காளர் பட்டியல்ல இந்த முறைகேடாக சேர்க்கப்பட்ட வாக்குகளை முதல்ல அப்புறப்படுத்துகின்ற வேலைகளை திமுகவை இந்த மண்ணின் ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் நினைக்கிறவங்க அதை செய்யணும். அதற்கான வேலையை மும்முரமா எடுக்கணும். நீங்க சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி இருந்தவர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா போன வாட்டி அதிமுக கூட்டணிக்காரங்க தான். அதிமுக பாமக உள்ளிட்ட கட்சிகள் தான். பாஜக கூட பெரிய மார்ஜின் இருந்துச்சு. ஆட்சியே மாற்றக்கூடிய இடத்துல இந்த வாக்கு திருட்டு முறைகேடு சம்பவம் நடந்துடும். ஆனால் தயவு செய்து ஜனநாயகத்தை காப்பதற்கும் இந்த மண்ணை மீட்பதற்கும் ஒரு பணியாக இந்த வாக்காளர் முகாம் நடக்கும். இந்த வாக்கு திருத்த நம்ம முக மிக தீவிரமாக செய்யணும்.